இல்லைன்னு வச்சுக்க, வெளிநாட்டில் உணவுக்காக பிச்சை எடுத்தால் அது நாடு பலம் பொருந்திய நாடா? ஒரு நாடு பலம் பொருந்திய நாடு என்றால் அது உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருக்க வேண்டும். அந்த உணவு உற்பத்தியை செய்கிற விவசாயிகளுக்கு பிளான் பண்ணி ஏதாவது செய்யணும் அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வரும்போது ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாரு? எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குவிண்டால் நெல்லுக்கு தரேன்னாரு. எல்லா டிபிசியும் பர்மனன்ட் ஷெட்டு போட்டு தரேன்னாரு நெல்லை வைக்கிறதுக்கு. இப்ப பாருங்க, ஆயிரக்கணக்கான மூட்டை எல்லாம் நெல்லு நனைஞ்சு போச்சு. யார் காப்பாத்துவா எங்களை? இல்ல அந்த நெல் வந்து மழையில் நனைஞ்ச நெல்லை வந்து அரிசியா அரைச்சி கொண்டு கொடுத்தா அதை சாப்பிட முடியுமா மனிதன்? மிருகங்களுக்கு தான் போட முடியும். மாட்டுக்கும் பன்னி ஆடு மாடுகளுக்கு பன்றிகளுக்கு தான் போட முடியும், கோழிக்கு தான் போட முடியும். ஒரு பிளான் விவசாயிக்கு உதவி பண்ணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது ஒருத்தருக்குமே. இப்ப பாருங்க, பத்தாயிரம் மூட்டை அங்கே கிடக்குது, ஒவ்வொரு இதுலையும் பத்தாயிரம் ஐயாயிரம் மூட்டை. அது இல்லாம நாங்க கொண்டு நெல்லை கொட்டுனா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு மூட்டை நெல்லை டிபிசியில் எடுக்கணும். ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மூட்டை, இரநூறு முந்நூறு மூட்டை தான் எடுக்கிறாங்க. லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் வாங்குவதும் குற்றம்னு சொல்லுது அரசாங்கம். ஆனா எங்ககிட்ட மூட்டைக்கு எண்பது ரூபா லஞ்சம் கேட்கிறானே, நியாயமா அது? இந்த நாட்டிலேயே விவசாயிகள் தான் பிச்சைக்காரோட மோசமான வருமானத்தில் உள்ளவர்கள். நாங்கள் அடிமை மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நாட்டில். எங்க கிட்ட வந்து ஒரு மூட்டைக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா லஞ்சம் கேட்கிறானே, அது நியாயமா? சரி, இதில் இந்த புகாரெல்லாம் போய் முதலமைச்சர்கிட்ட, இந்த புகாரெல்லாம் முதலமைச்சர்கிட்ட போய் மனு கொடுக்கலான்னு போனா மந்திரி கேட்கிறாரு. இங்க முதலமைச்சர் வர்றாரு, ஐயா எங்களை காப்பாத்துங்க ஐயா, எங்களுக்கு நெல்லுக்கு விலை கிடைக்கல, என் நெல்லு கொண்டு போட்டா லஞ்சம் கேட்கிறான், எங்களை காப்பாத்துங்க மனு கொடுக்க போனா காவல்துறை வீட்டை விட்டு போகக்கூடாதுன்னு நூறு பேரை போட்டு தேக்குறாங்களே ஐயா. விவசாயி இந்த நாட்டினுடைய விரோதிகளா இல்ல தீவிரவாதிகளா? எங்க உரிமையை கேட்கிற முதலமைச்சரை போறேன்னா மந்திரி ஒருத்தர் திருச்சியில் இருக்கிறவரு நூறு போலீஸை வீட்டுல போட்டு போக முடியாம கேட்கிறாரு.
சரி, இப்போ தமிழக அரசு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நேற்று
மெயினான கோரிக்கை என்ன வைக்கிறீங்க?
சார் இந்த கோரிக்கை நெல் கொள்முதல் வந்து ஒழுங்கா பண்ண முடியல சார்.
அது சொல்லுங்க, அது சொல்லுங்க. அதை மட்டும் சொல்லுங்க.
இருக்க நெல்லை வந்து அன்னன்னைக்கு பிடிச்சி கொண்டு போற நெல்லை அன்னன்னைக்கு சார் கொண்டு நெல்லை கொட்டி பதினஞ்சு நாள் குடிக்கலன்னா பதினஞ்சு நாள் ராத்திரில இருக்க மாடு ஆடு எல்லாம் வந்து அந்த நெல்லை திங்குது. ரெண்டாவது ராத்திரில வந்து எலி பெருச்சாளி எல்லாம் வந்து நெல்லை திங்குது. நாங்கள் சாடு பண்ணி கொண்டு கொட்டு நெல்லை இப்படி அழிஞ்சா நியாயமா சார்? எங்களை காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய கடமை இல்லையா சார்?
உடனடியாக கொள்முதல் பண்ண
கொள்முதல் உடனே பண்ணணும், பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி, கொள்முதல் பண்ணுங்கன்னா ஸ்டோர் கொண்டு போகணும். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் விவசாயிக்காக லாபகரமான விலை. ஐயா சொன்னாங்க ரெண்டு மடங்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வித்த கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறுரூவா தரேனாங்க, கொடுக்கல. இப்போதான் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கொண்டு வந்திருக்காங்க நெல்லுக்கு. அது ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணுமா இல்லையா? எங்களுக்கு நூறு நாள் வேலை ஆட்கள் எங்ககிட்ட வேலைக்கே ஆள் வர மாட்டேங்கிறாங்க. நூறு நாள் வேலை ஆட்களை விவசாயத்தை நாங்கள் பாதி சம்பளம் தரேன்னா அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. விவசாயம் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க ஐயா. இது ஜனநாயக நாடா இல்லை சர்வாதிகார நாடாங்க ஐயா? இது நாங்கள் என்ன வந்து இப்போ தீவிரவாதியா, ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதி மாதிரி இருக்கோமா நாங்கள்? இல்லை வெடிகுண்டு கொண்டு போயிருவோமா? ஏன் எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் கோரிக்கை கேட்க மாட்டேங்கிறாங்க? இது ஜனநாயக நாடா இல்லையா? இது democracy country, we have the liberty to express our views. அதை பண்ணவே விட மாட்டேன்னா அது என்ன அர்த்தம்? அது இங்க பாருங்க, புதுக்கோட்டையில் விழாப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் லஞ்சம் எங்கே கொடுப்பியோ அந்த இடத்துல தான் ஓப்பன் பண்ணுவேங்கிறான். அங்கே மற்ற இடத்துல ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்களே. ஊருக்குள்ளே ஓப்பன் பண்ணி நான் தான் எடுப்பேன், ஒரு மூட்டைக்கு எண்பது ரூபா தரியா? என்ன சார் கணக்கு? ஜனநாயக நாடா இல்லை சர்வாதிகார நாடா இல்லை வந்து ஆளுங்கட்சிக்காரங்க சொல்கிறது தான் அந்த தீர்ப்பா? எங்களை விவசாயி யாரு சார் காப்பாற்றுவா? எங்களுக்கு என்ன சார் வருமானம் இருக்கு? ஒரு ஒரு டன் கரும்பு தொண்ணூறுரூவாய்க்கும் போது வாத்தியாருக்கு தொண்ணூறுரூவா சம்பளங்க அன்னைக்கு. இன்னைக்கு அதே வாத்தியார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்குறாங்க. ஏன் ஒரு டன் கரும்பு மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபாய்க்கு தராங்க, எங்களுக்கு போடுறாங்க. அன்னைக்கு தொண்ணூறுரூவா விற்கும் போது அஞ்சு ரூபா தான் வெட்டுக்கூலி கொடுப்பான். இன்னைக்கு வந்து பதினெட்டுல ஒரு பங்கு, இன்னைக்கு அது வந்து மூவாயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நானூறுரூவா வெட்டி கூலி கொடுக்கணும். நியாயமா? எங்களுக்கு யார் உதவி பண்றது? இந்த அரசு திட்டம் போடணுமா இல்லையா? திட்டம் போட்டு இந்த நெல்லை எடுக்கணுமா இல்லையா? இந்த திட்டம் போட்டு நனையாம காப்பாற்றணுமா இல்லையா? திட்டம் போட்டு ஷெட்டு போடணுமா இல்லையா? மற்றவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மத்திய மாநில அரசு விவசாயிக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. ஆனா பார்த்தா செய்யறோம் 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 செய்யறோம். சரி, எங்க குறைய சொல்றதுக்கு முதலமைச்சரை பார்க்கலாமா இல்லையா? நாங்க ஜனநாயகத்தை பார்க்கலாமா பார்க்க கூடாதா? ஏன் எங்களுக்கு அந்த உரிமையை மறுக்கிறாங்க? எதுக்காக உரிமையை மறுக்கிறாங்க? ஒரு ஒரு காலத்துல முன்னூத்தி ஒன்பது டிஎம்சி காவேரியிலிருந்து தண்ணி வந்துச்சு. அந்த முன்னூத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி வந்து முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் முப்பது லட்சம் ஏக்கர் ரெண்டு போகம் மூணு போகம் சாடி பண்ண முசரெல்லாம் மூணு போகம் சாடி பண்ணா இப்போ வந்து பாருங்க நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி ஒரு போகம் கூட சாடி பண்ண முடியல. கோதாவரி காவிரி இணைப்புன்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. முதலமைச்சர் போய் பேசணுமா இல்லையா? பேசி கோதாவரி ஒரு லட்சம் டிஎம்சி வேஸ்டா கடல்ல போகுது, இந்த தண்ணியை திருப்பி விடணுமா இல்லையா? ஒரு லட்சம் டிஎம்சி வேஸ்டா கடலில் போய் கோதாவரியில் தண்ணி அதை திருப்பி விட்டா தமிழ்நாடு வளமாக இருக்குமா இல்லையா? பாலைவனம் ஆகாமல் இருக்குமா இல்லையா? விவசாய குடும்பத்தை காப்பாற்றலாம்ல. நான் இது மாதிரி எங்களுக்கு விவசாயம் பண்ணாமல் நாங்கள் போட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, கார்பரேட் கம்பெனி வெளிநாட்டிலேருந்து உணவு கொண்டு வரோம். அந்த உணவு என்ன உணவு? ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் சீட், மரபணு மாற்றப்பட்ட உணவு. அந்த கா உணவு உற்பத்தி பண்ண உணவு கூட சாப்பிட்டா பையன் ஆண்மை இழந்துருவான். உங்களுக்கு நல்லா தெரியும், பத்து வருஷத்துக்கு முதல்ல எங்கேயாவது ஃபர்டிலிட்டி சென்டர் பார்த்தீங்களா திருச்சியில்? இப்போ ஏங்க இருபது சென்டர் இருக்கு? ஃபர்டிலிட்டி சென்டர்னா என்னங்க? ஆ, பசுமாட்டுக்கு ஊசி மாதிரி பொம்பளைக்கு கருத்தரிக்க வைக்கிறதுங்க. யாருடைய விந்தே எடுத்து சமுதாயம் அழிஞ்சு போயிடும், குடும்பம் அழிஞ்சு போயிடும். இது மாதிரி வர்றதுக்கு காரணம் என்ன? எங்களை எங்களை காப்பாற்றலைன்னா வெளிநாட்டிலேருந்து உணவு வரும். அது மரபணு மாற்றப்பட்ட உணவாக இருக்கும். அதை சாப்பிட்டா பையன் கலெக்டர் வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, மந்திரி வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, எந்த அதிகாரி வீட்டு பையனாக இருந்தாலும் சாப்பிட்டதுக்கப்புறம் அலியாயிரும் பையன். நம்ம அதுக்கப்புறம் குழந்தையே பிறக்காது. நம்ம ரெண்டு குழந்தை போதும். பத்து வருஷத்துக்கு மேலே பிரச்சாரம் பண்ணாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னாங்க. நாம் இருவர் நமக்கு ஒரு பையன். இந்த பத்து வருஷம் பிரச்சாரம் இல்லை. ஏன்னா what is the reason behind it? ஏன் இல்லை? அதான் மரபணு மாற்றப்பட்ட உணவு கொடுத்து ஊருக்கு அஞ்சு பையன் ஆறு பையன் இப்போ அழியாயிட்டான். அது இப்போ பத்து இருபது இனிமேல் ஆக போகுது. ஆகி போச்சுன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம பேரன் பேத்தி பையன் ரெண்டு குழந்தையோட போது சந்தோஷமாக இருக்குது. எப்படி குழந்தையே பிறக்காம போனால் என்ன ஆகும்? அந்த நிலைமை வரக்கூடாது. வெளிநாட்டிலேருந்து உணவுப் பொருள் இறக்குமதி பண்ணக்கூடாது. இங்கேயே விவசாயிகள் நல்ல உணவை உற்பத்தி செய்து கொடுப்பதற்கு அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணுங்க. அரசு ஊழியர்லாம் எங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சனை அக்கா தங்கச்சி தான் சார். அவங்களுக்கு நூறுரூவா சம்பளம் கொடுத்தா எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? நூறுரூவா சம்பளம் ஏற்றலை, எனக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? மூணு ரூபா தரேன், ரெண்டு ரூபா தரேன், நாலு ரூபா தரேன்னா என்னங்க அர்த்தம்? அப்போ விவசாய அடிமைகள், எங்களுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. அப்போ டெல்லியில் தலைவரெல்லாம் போகிறாரு, விட்டுறாங்க. நான் போனால் டெல்லிக்கு விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டேன், சுப்ரீம் கோர்ட்லேயும் ஆர்டர் வாங்கிட்டேன், போக போகிறேன். இப்போ இந்த மாதம் அடுத்த மாதம் கடைசியில் போகிறேன், டெல்லிக்கு போக போகிறேன். சொல்லி எங்களுக்கு லாபகரமான விலையை கொடு. நான் வாங்கினேன் இருபத்தி நாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனி கடனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏன் எங்களுக்கு ஒரு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க? லாபகரமான விலையை கொடு, கார்பரேட் கம்பெனி தள்ள மாதிரி எங்கள் கடனை தள்ளுபடி பண்ண. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து கடன் தள்ளுபடி, லாபகரமான விலை, இந்த நதிகளை இணைங்க, வேஸ்ட்டாக கடலில் போய் ஒரு தண்ணியெல்லாம் திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொடுங்க. வயதானவர்கள் அறுபது வயதானதுக்கெல்லாம் விவசாயம்லாம் நீ படுற வேதனை கணக்கே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஐயாயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்கணும். அறுபது வயது இந்த விவசாயிக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா பென்ஷன் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் டெல்லிக்கு போக போகிறோம். போய் டெல்லியில் போராட போகிறோம். இப்போ அடுத்த மாதத்தில்
இந்த பிரச்சார இயக்கத்துல முதலமைச்சரை சந்திக்கிற விவசாய இயக்கத்துல இல்ல, நீங்க இப்ப மக்களை சந்திச்சு விவசாய சந்திச்சு எடுத்து சொல்ல போறீங்க.
விவசாயிகளா? ஆ ஆ
இப்ப உங்க ஆட்சியாளர்களுக்கு தெரியலன்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ஆமா, உண்மைதான்.
இல்ல, அஞ்சு அஞ்சாண்டு காலமா ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடியாச்சு. அதுதான் தலைவர் அய்யாக்கண்ணு சொல்றாங்க. முதலமைச்சர் திருச்சி வர்றாரு, என் வீட்டோட போறாரு, அவரை சந்திச்சு நான் முறையிடுவது கூட அனுமதிக்கலைங்கிறார். ஆனா இவர் டெல்லியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போராடின போது இங்க இருக்கிற இன்றைய முதலமைச்சர் அனைத்து கட்சி தலைவர்களும் நேராக போய் ஒரு போராட்டத்தை தடதாக்கிக்கிட்டாங்க. ஆனா அதிகாரத்துக்கு வந்த பிறகு போராடியவரை கூப்பிட்டு மதிச்சு அவரோட பேச்சு நடத்துறதுக்கு கூட முதலமைச்சர் அனுமதி மறுக்கிறாரு அப்படின்னு அவர் ஆதங்கப்படுறார். இந்த ஆதங்கம் மக்கள் மத்தியில கொண்டு போகணும்ல. நீங்க இன்னைக்கு யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. இன்னைக்கு ஊடகத்துறை உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? புதிய தலைமுறை தொலைக்காட்சி நான்கு நாட்களுக்கு மேலாக அரசு கேபிள் இருந்து துண்டிக்கப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையில் துண்டிக்கப்பட்டிருக்கு? அப்ப நாலாவது தூணு இன்னைக்கு பத்திரிகைகள்.